வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். அஹ் இன்றைக்கு ஒரு வித்தியாசமான காணொளி. அஹ் எல்லா இட வலைத்தளங்களையும் யூடியூப் சேனலையும் நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ ஹாட் நியூஸ் வந்து பிரான்ஸ் தேர்தல், பாராளுமன்ற தேர்தலில் அடுத்தது நடக்க போவது என்ன என்று சொல்லித்தான் எல்லாரும் கூடுதலான யூடியூப் சேனல்லாம் காய்ச்சி கொண்டிருக்கணும். அதைத்தான் நானும் இங்கே வந்து உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். ஆனால் நெகட்டிவ் இல்லாமல் கொஞ்சம் பாசிட்டிவான நியூஸை வந்து உங்களுக்கு நான் இதில் கூடுதலாக பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதுக்கு முன்னால் வந்து இப்போ வந்து யூகேல, அதாவது ஐக்கிய ராச்சியத்தில் வந்து எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு. ஜெனரல் எலெக்ஷன் வந்து பொது தேர்தல் முடிஞ்சிருக்கு. பொது தேர்தலில் வந்து லேபர் பார்ட்டி வந்து பதினாலு வருடங்களுக்கு பிறகு வந்து அஹ், வெற்றி பெற்றிருக்கு. அதுவும் சாதாரண வெற்றி இல்லை, வந்து மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறார். அந்த கணிப்புப்படி வந்து லேபர் பார்ட்டி நானூற்றி பன்னெண்டு இருக்கைகளை பெற்று வந்து முன்னிலையில வந்து அஹ், அரசாங்கத்தை வந்து அமைச்சாச்சு. கேர் ஸ்டாமர் தான் இந்த லேபர் பார்ட்டியை வந்து இந்த முறை வந்து பொது தேர்தலுக்கு கொண்டு சென்றிருக்கிறார். அந்த பார்ட்டியை சேர்ந்த அவர் தான் இந்த முறை ஆட்சி அமைக்க போறார். அந்த ஆட்சி அமைக்கிறதுக்காக வேண்டி கிங் சார்ல்ஸட்டை வந்து அஹ், அவையோட நாட்டு முறைப்படி கேட்டிருக்கிறார். அதுக்கு பிறகு வந்து அவர் ஒஃபிஷியலாக பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டார். இப்போ அவர் வந்து பெற்றிருக்கிற வந்து நானூற்றி பன்னெண்டு இருக்கைகளை பெற்று முன்னிலையில வச்சு ஆட்சி அமைச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தமிழர்களும் வந்து இந்த எலெக்ஷனில் வந்து அஹ், பங்கு பெற்றிருக்கிறோம். அவையிலையும் வந்து இந்த எலெக்ஷனுக்கு பங்கு பெற்றின ஆட்களுக்கும் மற்றது இந்த எலெக்ஷனில் வந்து வென்ற ஆட்களுக்கும் வந்து அஹ், எனது சார்பாக வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது அதில் முதலாவது வென்றது வந்து உமா குமாரன் என்று சொல்லி ஸ்ட்ராட்ஃபர்ட் போ என்ற இடத்துல வந்து அவ வந்து நாற்பத்தி நாலு தசம் ஒன்று பெர்சன்டேஜ் ஓட்டுகளை பெற்று முன்னிலையில வச்சு வென்றிருக்கிறார். அடுத்து வந்து சில வேற பார்ட்டிகள்லையும் எங்கட அஹ், தமிழர்கள் போட்டியிருக்கிறோம். அவர்கள் வெல்லாட்டியும் எங்களோட தமிழர்கள் வந்து போட்டிட்டுறதுக்காக வேண்டி ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு அடுத்த முறை வந்து வெறும் காலங்களில் வந்து நம்ம வந்து இப்படி போட்டிட்டு வந்து வெற்றி பெற வேண்டும் சொல்லி என் ஊடகமாக, அதாவது Paris Tamilan ஊடாக வந்து வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது அவையோட பேரையும் வந்து நான் உங்கள்கிட்ட குறிப்பிடுறேன். வந்து எப்சம் எப்சத்தில் வந்து மயூரன் செந்தில்நாதன் சொல்லி எடுத்திருக்கிறார். அவர் வந்து பத்து தசம் ஆறு வீத வாக்குகளை வென்றிருக்கிறார். அடுத்தது வந்து ஹேமர் அண்ட் ஸ்மித்ல வந்து கிரீன் பார்ட்டியில் வந்து நாராயணி ருத்ரராஜான்னு சொல்லி அவ வந்து அஹ், மூன்றாவது இடத்தை பெற்றிருக்கிறார். அடுத்தது வந்து Kamala Guhan Stanley bridge and ஹைட்ல வந்து ஏழாவது இடத்தை லிபரல் டெமோக்ராட்டுக்கு எடுத்து கொடுத்துருக்கிறா. இவளுக்கு எல்லாத்துக்கும் வந்து வாழ்த்துக்கள் வந்து. அதை மாதிரி எங்கட பிரான்ஸ்லேயும் வந்து அஹ், தமிழர்கள் வந்து இப்படி நிறைய இடங்கள் இருக்கிறோம். அவையும் வந்து அஹ், போட்டியிட்டு வெல்லாட்டியும் பரவாயில்ல போட்டியிட்டு வந்து எங்களுடைய அதில் பங்கு பெற்று எங்களோட தமிழர்களை அஹ், தமிழர்களுக்கு பெருமை சேர்த்து கொடுக்கணும்னு சொல்லி என்ன என்னது ஒரு சிறிய வேண்டுகோள். அடுத்தது நாங்கள் பார்க்க போகிறோம் வந்து பிரான்ஸை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இப்போது வந்து நடக்குது உங்களுக்கே தெரியும். சரியான எல்லா பக்கமும் வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலையாக இருக்குது ஃப்ரான்ஸில் வந்து. அதாவது வந்து பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே வந்து சில அடிப்படை சட்டங்கள் வந்து எந்த பார்ட்டி வந்தாலும் அது பாதுகாக்கப்படும், எல்லா மனிதர்களுக்கும் அது பாதுகாக்கப்படும். அது மாதிரி பிரான்ஸ் சட்டம் மட்டும் இல்லை, அதில் ஐரோப்பிய ஒன்றிய சட்டம் இருக்குது, உலக சட்டம் இருக்குது. அந்த சட்டங்கள் வந்து எங்களை மக்களை வந்து துன்புறுத்துறதுக்காக வேண்டி விடாது. அதாவது எங்கட மக்கள் என்று சொல்ல மனித இனத்தை வந்து துன்புறுத்த விடாது. சில பேர் வந்து சில பார்ட்டியில் வந்து செண்டா வந்து நாங்கள் இருக்கலாது, எங்களுக்கு கஷ்டங்கள் வரும்னு சொல்லினோம். ஆனால் நான் உங்களுக்கு இதிலிருந்து சொல்ல வர்றது என்னென்னா, எல்லா பார்ட்டி என்ன பார்ட்டி வந்தாலும் நாங்கள் எங்கட வேலையை செஞ்சு கொண்டு மற்றது மற்ற ஆட்களுக்கு வந்து உபத்திரமாக இல்லாமல் வேலை செஞ்சு கொண்டு டேக்ஸ் பே பண்ணி கொண்டு இருந்தோம்டா எங்களுக்கும் ஒரு பிரச்சனை வராது. கூடுதலாக வந்து எங்கடாக்கள் வந்து இல்த ஃப்ரான்ஸோட சுற்றி தான் இருக்கணும். அதாவது பெரிய மெஜாரிட்டி பாப்புலேஷன் அங்கே தான் எங்களோட தமிழாக்கள் இருக்கணும். இல்த ஃப்ரான்ஸில் வந்து ஃபோம் பாப்புலர் தான் வந்து இடதுசாரி கட்சி தான் வந்து முதல் இடம் பெற்றிருக்குது கூடிய இடங்களில். பிரச்சனை வந்தாலும் வந்து ஐரோப்பிய சட்டம் இருக்குது, உலக சட்டம் இருக்குது. மற்றது வந்து இங்கே ஃப்ரம் பாப்புலர்ன்னு சொல்கிற நிறைய பார்ட்டிகள் வந்து மக்களுக்கு வந்து உதவியாக அவைக்கு அவைக்கு முன்னால் வந்து கதைக்கிறதுக்கு வந்து நிற்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதை பற்றி உங்களுக்கு என்ன, இதை பற்றி உங்களுக்கு பாசிட்டிவான நியூஸ்கள் கூட தெரிய வேணுமெண்டா இந்த கொமெண்டில் போடுங்க. நான் உங்களுக்கு இதை பற்றி இந்த பார்ட்டிகளுக்கு என்ன செய்யலும் என்ன செய்ய முடியாத வேலைன்னு சொல்லி நான் உங்களுக்கு போடுறேன். நான் கூடுதலாக வந்து பார்ட்டிஸை வந்து இந்த வீடியோ படி சப்போர்ட் பண்ண விரும்பல. உங்களுக்கு தெரியும், நீங்கள் எல்லாம் வந்து வயது வயது வந்தவர்கள், உங்களுக்கே ஓட் போடுறதுக்கு உங்களுக்கே சிந்தனை சுய சிந்தனை இருக்குதும். சில பேருக்கு சில கருத்துகள் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் டெமோக்ராசியில் வந்து கருத்து வேறுபாடுகள் வந்து கண்டிப்பாக இருக்கத்தான் வேணும். அதுதான் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பேஸ்மெண்ட்டை மேக் பண்ணி நாங்கள் முன்னேறத்துக்கு உதவும். முதல் சுற்றுல வந்து அதை முப்பதாம் தேதி நடந்த முதல் சுற்றுல வந்து ஆர்என் முன்னுக்கு நிற்குது, உங்களுக்கே தெரியும். ஆர்என் பார்ட்டி வந்து எவ்வளோ விதம் எடுத்தது, அதோட கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து எவ்வளோ விதம் இருந்ததுன்னு சொல்லி கடைசியாக வந்த தகவல் படி நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். ஒஃபிஷியல் ரிசல்ட்ஸை வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது ஆர்என் கட்சி தான் முன்னிலையில் வகிக்குது. அந்த அவையோட விதம் வந்து இருபத்தொம்பது தசம் இருபத்தஞ்சு வீதம் வந்து ஓட்டுகளை பெற்றிருக்கிறோம். அதாவது வந்து அடுத்தது வாரது வந்து என்எஃப்பி ப்ரோம் பாப்புலர்னு சொல்லி இடதுசாரி கட்சி இருபத்தேழு தசம் தொண்ணூற்றி ஒன்பது வீதத்தை பெற்றிருக்கிறோம். மற்றது வந்து மக்ரோனோட கட்சி இருபது தசம் சைபர் நாலு வீதத்தை பெற்றிருக்கிறோம். அடுத்தது நாலாவது ரிப்பப்ளிக்கன். நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து அந்த ஒஃபிஷியல் சைட்லேருந்து வந்த ரிசல்ட்டை போடுறேன், நீங்கள் பாருங்கள் கண்டிப்பாக. அடுத்தது வந்து கூடுதலான பேர் வந்து கூட முப்பத்தி மூன்று வீதம்னு சொல்லிவிடும். ஆனால் முப்பத்தி மூன்று வீதம் வந்து ஆர்என் கட்சி வந்து சிஓடியில் ரிப்பப்ளிக்கன் கட்சியோட மூன்று தசம் ஒன்பது வீதத்தை சேர்த்தா தான் முப்பத்தி மூன்று தசம் பதினஞ்சு வீதம் முன்னால் நிற்குது. அதாவது இதுகள் வந்து கடைசி ரெண்டாம் சுற்றுல நடக்கிற விடயங்களை வச்சு இந்த காட்சி தாவலும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இங்கே நிறைய இருக்குது. அடுத்து நாங்கள் பார்க்க போகிற வந்து இந்த பாராளுமன்றத்தில் எவ்வளோ சீட் இருக்குது, அந்த சீட்டெல்லாம் எப்படி பிரித்து கொடுக்கப்பட போகுதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது இந்த பாராளுமன்றத்தில் அஞ்சூற்றி எழுபத்தி ஏழு ஆசனங்கள் இருக்குது. அந்த அஞ்சூற்றி எழுபத்தி ஏழு ஆசனங்களில் இருநூற்றி எண்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்றாத்தான் வந்து ஆட்சி அமைக்க முடியும். அதாவது பிரமியர் மினிஸ்டரை வந்து தேர்ந்தெடுக்க முடியும். அதாவது மெஜாரிட்டி அப்சல்யூன்னு சொல்லி ஒன்று இருக்குது. அது கிடைச்சா மட்டும்தான் அவையால் அவையோட கட்சியை சேர்ந்த ஒரு பிரமியர் மினிஸ்டர், அதற்கு பிறகு மினிஸ்டர்ஸ் எல்லாத்தையும் வந்து நோம் பண்ண முடியும். ஆர்என் பார்ட்டியில் சேர்ந்த பாதலா வந்து சொல்லியிருக்கிறார், எனக்கு வந்து மெஜாரிட்டி அப்சல்யூட், அதாவது இருநூற்றி எண்பத்தி ஒன்பது ஆசனங்கள் கிடைச்சா மட்டும்தான் வந்து நாங்கள் அரசாங்கத்தை அமைப்போம், இல்லாட்டி அமைக்க மாட்டோம். ஏனென்றால் அதில் இன்னொன்று இன்னொரு பிரச்சனை ஒன்று இருக்குது. மோசம் சோசியர்னு சொல்லி ஒரு ஆர்டிக்கிள் இருக்குது. அந்த ஆர்டிக்கிளை வந்து அவை வந்து பாராளுமன்றத்தில் ஓட்டுக்கு விட்டால் இருநூற்றி எண்பத்தி ஒன்பது ஓட்டில் பாஸ் ஆச்சா வந்து பாதலா வந்து பிரமியர் மினிஸ்டராக இருந்தாலும் வந்து அவரை வந்து வெளியேற்றி அந்த அரசாங்கத்தை கலைக்கலாம். அந்த பயத்தில் தான் அவர் எடுக்கிறார். ரெண்டாலும் அவர் வந்து முழு மக்களுடைய சப்போர்ட் இல்லாமல் இந்த நாட்டை ஆள மாட்டேன்னு சொல்லி அவர் வந்து நிறைய செய்திகளில் வந்து சொல்கிறேன். தேர்தல் முதல் சுற்றில் வந்து ஐம்பது தசம் ஒரு வித வாக்குகளை எடுத்திருந்துச்சா வந்து அவை நேராக வந்து ஆசனங்களை பெற்றுவிடும். அது ஏழாம் தேதி வந்து மும்முனை சுற்று சில இடங்களில், மற்றது சில இடங்களில் இரண்டு பேர் போட்டியிடுவிடம். அதில் வந்து மெஜாரிட்டி பெறாக்கள் அந்த சாசனங்களை வெல்லுவினம். கூடியதான இடங்களில் வந்து மும்முனை சுற்று தான் நடக்குது. ஆனாலும் இருநூற்றி இப்போ வந்து கடைசியாக வந்த இதில் படி எனக்கு இன்னும் ஃபைனல் வேற இல்லை. நான் கடைசியாக வந்து செவ்வாய் புதன்கிழமை வந்து வெரிஃபை பண்ணலை. இருநூற்றி பதினாலு இருநூற்றி பதினெட்டு பேரில் வந்து மும்முனை சுற்றுகள் நடக்குது. கூடிய இடங்களில் வந்து நூறு இடங்களுக்கு கூடுதலான இடங்களில் வந்து மக்ரோனோட பார்ட்டி இல்லாட்டி ஃப்ரம் பாப்புலரோட தான் ஆர்என் வந்து போட்டியிடுது. அதை போட்டியை வந்து தவிர்க்கிறதுக்காக வேண்டி மக்ரோண்ட பார்ட்டியும் ஃப்ரம் பாப்புலர் பார்ட்டியும் வந்து விட்டு கொடுக்க போயிடும். அதாவது மூன்றாவது இடத்துல இருக்கிற ஆட்கள் வந்து ரெண்டாவது இடத்துல ஆட்களுக்கு விட்டு கொடுக்க போயிடும். சில இடங்களில் வந்து மக்ரோண்ட பார்ட்டி ரெண்டாவதாக இருக்குது, அவை வந்து ஃப்ரம் பாப்புலர் மூன்றாவது வந்து அவைக்கு அதை விட்டு கொடுக்க போயிடும். கூடிய இடங்களில் வந்து ஃப்ரம் பாப்புலர் தான் ரெண்டாவது இடத்துலையும் முதலாவது இடத்துலையும் இருக்குது. அந்த இடங்களை வந்து மக்ரோண்ட பார்ட்டி விட்டு கொடுக்க போகுது. பிரான்ஸ் சட்டப்படி வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு காத்தான் வந்து இந்த பாராளுமன்ற எலெக்ஷன் வைக்கலாம். அடுத்தது வந்து அடுத்த வருஷத்துல ஒரு வருஷம் கழிச்சு தான் வைக்கலாம். ஏதாவது ஒரு பார்ட்டி வந்தாலும் அது வின் பண்ணி அவை வந்து ஒரு ஸ்டேபிளான அரசாங்கத்தை தான் உருவாக்க பார்ப்போம்னு நினைக்கிறேன். ஏண்டா வந்தோடனே வந்து ஒரு ஆறு ஆட்கள் வந்து போருக்கு போக போகிற இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற முக்கியமான விடயங்களை தான் முதல்ல பார்ப்பினோம். அதாவது முதல்ல இருக்க வேண்டிய விடயங்கள் வந்து நாட்டில் வந்து இன்ஃப்ளேஷன் கூடிட்டுது, இன்ஃப்ளேஷனை வந்து குறைக்க பார்ப்பினோம். கூடுதலாக வந்து வெற்றி பெற பார்ட்டியில் வந்து முதலாவது ஆர்என்னாக இருக்கணும், இல்லாட்டி ஃப்ரம் பாப்புலராக இருக்கணும். இந்த இரு பார்ட்டியிலும் முதலாவது செய்யக்கூடிய கடமைகள் வந்து இங்கே இருக்கிற இன்ஃப்ளேஷனை வந்து குறைச்சி மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகளை வந்து தீர்க்கிற விடயங்களை தான் முதல்ல செய்வினோம். அதுக்கு பிறகுதான் வந்து இமிக்ரேஷன் இல்லாட்டி வெளிநாட்டவர்களை பற்றி பார்க்குறதுக்குள்ளே போவினோம். முதலாவது பிரச்சனைகள் வந்து இப்போ மக்கள் இப்போ நீங்கள் வந்து கூடுதலாக தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் வந்து மக்கள் என்னத்துக்கு வந்து வலதுசாரிக்கு வந்து கூடுதலான ஓட்டு போய் சேர்ந்துருக்கின்றபடியால், ஏன்னா வலதுசாரிகள் வந்து முக்கியமான ஒரு பாயிண்டை வந்து பிடிச்சிருக்கணும். அதாவது நாட்டுடைய செலவு, நாட்டில் வந்து இன்ஃப்ளேஷன் கூடிட்டுது, செலவு கூடிட்டு மக்களுக்கு, மற்றது பெட்ரோல் விலைகள் கூட கூடி போயிட்டது, எலக்ட்ரிசிட்டி விலை கூடி கொண்டிருக்குது, அதை மாதிரி அத்தியாவசிய பொருட்களுடைய விலைகள் கூடிக்கொண்டிருக்குது. இந்த விடயங்களை வந்து மக்கள் கணிச்சுத்தான் வந்து வலதுசாரிக்கு கூடுதலான ஓட் இந்த முறை கொஞ்சம் போயிருக்குது. மற்ற அரசாங்கம் முதல்ல வந்துச்சுன்னா செய்ய வேண்டிய விடயங்கள் என்னன்னு சொல்லி அவையே அவையோட ப்ரோக்ராம்ல சொல்லியிருக்கணும். கூடுதலான முதலாவது விஷயம் வந்து செலவுகள், அதாவது மக்களுடைய வருமானத்தை கூட்டி செலவுகளை குறைக்கிறதுக்காண்டித்தான் மக்களுடைய செலவுகளை குறைக்கிறாங்க. டேக்ஸ்களை குறைக்கிறது, மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களுடைய டேக்ஸ்களை குறைக்கிறது, பெட்ரோல் டீசல் அந்த மாதிரி பொருட்களுக்கு வந்து இருபது வீதம் தான் டேக்ஸ் இருக்குது. அந்த இருபது வீத டேக்ஸ் வந்து அஞ்சு தசம் அஞ்சு ஆக்கி மக்களுக்கு வந்து அந்த வருமானத்தை கூட்டி செலவுகளை குறைக்கிறதுக்காண்டி தான் இந்த முறை வந்து அவர்களுடைய ப்ரோக்ராமில் வந்து முன்னுரிமை கொடுத்திருக்கணும்.
மக்கள் வந்து உழைக்கினம், டாக்ஸ் கட்டினம், வேற குற்ற செயல்களில் ஈடுபடுற இல்லை.
எங்களோட மக்களுக்கு வந்து கூடுதலாக சொல்ல வேண்டியது எங்களோட மக்கள் வந்து உழைக்கினம், டேக்ஸ் கட்டினம், வேற குற்ற செயல்களில் ஈடுபடுற இல்லை.
அதனால் அவை வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அதனால் அவை வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கூடுதலாக வந்து எங்களோட மக்கள் வந்து கனகாலமாக இந்த நாட்டில் இருக்கணும். அவை வந்து நிறைய வேலைகள் செஞ்சு டேக்ஸுகள் கட்டி ஒழுங்காகத்தான் கூட பேர் வாழினம். அவைக்கு வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவையே சொல்லியிருக்கிறோம், அதாவது வலதுசாரியே சொல்லியிருக்கு வந்து நீங்கள் டேக்ஸ் கட்டி ஒழுங்காக இப்போ ஏதாவது கிரிமினல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடாமல் இருந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நாங்கள் ஒரு தொல்லையும் செய்ய போகிறோம் இல்லை. அதாவது வந்து அந்த கட்சி சில கட்சி வல சில கட்சியில் ஆர்என் போல கட்சியிலே சிலதில் சொல்லி இருக்குது, நீங்கள் டேக்ஸ் பே பண்ணி ஒழுங்காக இருந்தீங்களா இந்த நாட்டில் ஒரு கிரிமினல் ஆக்டிவிட்டீஸும் செய்யாமல் இருந்தால் நான் உங்களுக்கு தொந்தரவு செய்ய போகிறேன்னு சொல்லியிருக்குது. ரெண்டாலும் உங்களுக்கு இந்த நாட்டில் வந்து நிறைய சட்டங்கள் வந்து உங்களை பாதுகாக்கும். அதுக்கு வந்து ஐரோப்பிய ஒன்றியம் இருக்குது, யூஎன் இருக்குது, மற்றது உலக நிறைய உலக சட்டங்களை வந்து பிரான்ஸ் வந்து அதில் ட்ரீட்டில் சைன் பண்ணியிருக்குது. அதை மீறி ஒன்றும் செய்ய இயலாது. பிரான்ஸோட அடிப்படை சட்டம் இருக்குது, அந்த சட்டத்தை மீறி ஒன்றும் செய்ய இயலாது. அதை மாதிரி ஃப்ரண்ட் பாப்புலர் மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் பார்ட்டிஸில் நிறைய வந்து மக்களுக்கு வந்து நிறைய வந்து மக்களுக்கு வந்து உதவிக்காக வேண்டி இங்கே இருக்குதல்.
எக்காலஜிஸ் என்று சொல்லி லெஃப்ட் ஹேண்ட் பார்ட்டிஸ் உதவிக்காக வேண்டி இங்கே இருக்குதல்.
அவையெல்லாம் மீறி ஒன்றும் செய்ய இயலாது. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது இந்த பார்ட்டிஸ்ட் வந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, வருமானத்தை கூட்டுறது, செலவை குறைக்கிறது, அது மாதிரி ஒரு ஒரு பார்ட்டிஸுக்கும் வந்து ஒரு ஒரு ப்ரோக்ராம்கள் இருக்குது. அந்த ப்ரோக்ராமில் வந்து கூடுதலாக மக்கள் வந்து கவர்ந்து தான் இந்த முறை கூடுதலான ஓட்டுகளை வந்து அந்தந்த கட்சிகளுக்கு கூடுதலாக விழுந்திருக்கு. சில சில பார்ட்டிஸ் வந்து நிறைய கவர்ச்சியான வாக்குறுதிகளை கொடுத்துருக்கு. அந்த வாக்குறுதிகளை பார்த்து தான் வந்து சில சில மக்கள் வந்து அந்தந்த பார்ட்டிகளுக்கு ஓட் போட்டிருக்கணும். ரெண்டாலும் எண்ணம் அதாவது அடுத்த ஏழாம் தேதி நடக்கிற எலெக்ஷனில் தான் அவங்களுக்கான முடிவு தெரியும். இந்த ப்ரோக்ராம்ஸில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ள வேணுமெண்டா, அதாவது பிரான்ஸ் நாட்டுடைய சட்டம் பாராளுமன்றம் எப்படி எலெக்ட் ஆகுது, அந்தந்த சட்டங்களை வந்து கொண்டு வர முடியும், இந்த சட்டங்களை கொண்டு வர முடியாது என்று சொல்லி நிறைய விடயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்லா பார்ட்டிஸ்க்கும் ஃப்ரம் பாப்புலர், ஆன்சாம்பிள், ஆர்என் போல பார்ட்டிகளுக்கு வந்து என்னென்ன ப்ரோக்ராம்ஸ், என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்துருக்கணும், கூடுதலாக இப்படி தெரிஞ்சு கொள்ளணுமெண்டா நீங்கள் வந்து இந்த கருத்துப்பட்டியில் வந்து உங்களோட கொமெண்ட்ஸில் போடுங்க. அந்த கொமெண்ட்ஸில் பார்த்து எந்தெந்த விடயம் வந்து கூடுதலாக செய்வோம் என்று நிறைய வாக்குறுதிகளை கொடுத்திருக்கணும் பாப்பம் செய்யணுமென்று நான் உங்களுக்கு போடுறேன்.
தமிழர்களுக்கு மக்களுக்கு தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த விடயங்களை வந்து அடுத்த காணொளியில வந்து.
இப்போ வந்து நாங்கள் பார்க்க போனால் ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு விடயங்கள் நடந்து கொண்டே இருக்குது. இந்தியாவில் எலெக்ஷன், அடுத்த வந்து பிரான்ஸில் எலெக்ஷன், ஐரோப்பிய எலெக்ஷன், அடுத்தது யூகேல ஜெனரல் எலெக்ஷன். அந்தந்த நாடுகளில் வந்து சில சில விடயங்கள் நடந்ததுக்கு. யூகேல லேபர் பார்ட்டி பதினாலு வருடங்களுக்கு பிறகு வந்து ஆட்சி அமைச்சிருக்கு. அது மிக்க மகிழ்ச்சியான செய்தி ஒன்று. தமிழர்களுக்கு செய்வோம் என்று நிறைய வாக்குறுதிகளை கொடுத்திருக்கணும். பாப்பம் செய்யணுமாண்டு. மற்றது எங்களோட தமிழர்கள் வந்து பாராளுமன்றத்துக்கு வந்து செலக்ட் ஆயிருக்கணும். காணொலியில் வந்து நான் எங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச சில விடயங்களை சொல்லியிருக்கிறேன். என்ன நிறைய விடயங்கள் வேற இருக்குது. இந்த விடயங்களை வந்து உங்களுக்கு விருப்பமான சில விடயங்களை வந்து தெரிஞ்சு கொள்ள வேணுமெண்டா நீங்கள் கருத்துப்பட்டியல சொல்லுங்க. நான் அடுத்த காணொலியில அதை முன்னிலைப்படுத்தி உங்களுக்கு நான் சொல்றேன். பிடிச்சிருந்தா வந்து முதல் தர வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, இதை வந்து மற்றாக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வந்து இப்படி வந்து விடயங்களை தெரிஞ்சு கொள்ளணுமெண்டா நீங்கள் கருத்துப்பட்டியல போடுங்க. நான் அடுத்த காணொலியில் இதை எடுத்து போடுறேன். இதுகளை ரிசர்ச் பண்ணி கொஞ்சம் உண்மைத்தன்மையான நிகழ்ச்சிகளை தான் போடணும். சும்மா கதைக்கல இந்த விடயங்களை வந்து சரியான சென்சிட்டிவான விஷயம். அடுத்த காணொலியில் வந்து கூடுதலாக நான் வந்து யூகேல இப்போ வென்ற தமிழர்களை பற்றி கூடுதலான இது போடுவேன். அது மட்டும் இல்லாமல் அடுத்த பிரான்ஸில் என்னென்ன வாக்குறுதிகள் நடக்குது, எங்களோட நாட்டு மக்களுக்கு என்னென்ன செய்ய முடியாது, என்ன பாதுகாப்புகள் இருக்குன்னு சொல்லி அதுகளையும் கூடுதலாக நான் விவரமாக உங்களுக்கு தெரிவிக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது பாரிஸ் தமிழன். நன்றி, வணக்கம்.